தாய்பேடு டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஈழத்தில் தமிழ் பௌத்தர்கள் அங்கம் ஆறு ஆக்கம் செல்வநாயகி ஸ்ரீதாஸ் சென்ற இதழில் முதலாவதாக பொது ஆண்டுக்கு முன் ஆறாம் நூற்றாண்டளவில் வட இந்தியாவில் ஆடு மாடு முதலிய உயிரினங்களை பலியிடுதல் வைதீக சடங்குகள் சாதியம் முதலிய வைதீக கொள்கைகளுக்கு எதிராக சில மக்கள் பிரிவுகளும் கொள்கைகளும் உருவாயின அவைதீகம் எனப்பட்ட இப்பிரிவுகள் தத்துவ சிந்தனை மரபாகவும் மதங்களாகவும் உருமாறின இந்த வகையில் தோன்றிய மதங்கள் உலகாயுதம் ஆசீவகம் பௌத்தம் ஜைனம் ஆகும் இரண்டாவதாக இவற்றால் வைதிகர்கள் தம்மை ஒருங்கிணைத்து ஒரு மதமாக உருவாக்கினார்கள் பொது ஆண்டுக்கு பின் ஐந்தாம் நூற்றாண்டளவில் வேதங்கள் முறையாக உருவாகி தொகுக்கப்பட்டதாக அறியப்படுகிறது கர்மா என்னும் கொள்கையை புகுத்தியவர்களே வைதிக மதத்தவர்தான் மூன்றாவதாக பொது ஆண்டுக்கு முன் மூன்றாம் நூற்றாண்டளவில் ஆசிவகம் பௌத்தம் சமணம் முதலிய சமயங்கள் வடக்கே இருந்து தெற்கே பரவத் தொடங்கின நான்காவதாக இது அசோகர் காலத்தில் பௌத்தம் தென்னகத்திற்கும் ஈழம் முதலிய நாடுகளுக்கும் எடுத்து செல்லப்பட்டதாக கூறும் அசோக சக்கரவர்த்தியின் இரண்டாம் பாறை கல்வெட்டு தகவல்களுடன் ஒத்து போகின்றது தொடர்ந்து இந்த இதழில் ஈழத்தமிழ் பௌத்தர் பற்றி அறிவதற்கான சான்றுகள் முதலாவது ஈழ மன்னர் வம்சாவளியை மையமாக கொண்ட மகாவம்சம் தீப வம்சம் ஆகிய பாலி நூல்கள் இரண்டாவதாக தொல்பொருள் சின்னங்கள் மூன்றாவதாக கல்வெட்டுக்கள் நான்காவதாக தமிழ் இலக்கிய சான்றுகள் சங்க இலக்கியம் சிலப்பதிகாரம் மணிமகலை வீரசோலியம் குண்டலகேசி முதலியவை முதலாவதாக மகாவம்சம் வம்சம் இவை ஒரு வரலாற்று நூல்கள் பொது ஆண்டுக்கு பின் மூன்றாம் நூற்றாண்டின் பின் எழுதப்பட்ட வரலாற்று நூல்கள் ஈழத்து வரலாறு கூறும் சமகால ஆவணமாக கொள்ள முடியாவிட்டாலும் ஈழத்து வரலாற்றை அறிந்து கொள்வதற்குரிய ஒரு அடிப்படை ஆவணமாக மகாவம்சத்தை கொள்ளலாம் மகாவம்சம் தீப வம்சம் கூறுகின்ற தகவல்கள் உண்மைத்தன்மையை உவப்பு காழ்ப்பு இன்றி ஆராய வேண்டியது வரலாற் ஆய்வாளர்கள் கடன் தேவநம்பியதீசனால் கட்டப்பட்ட மகாபிகாரையில் பௌத்த பிக்குகள் தங்கி இருந்து பௌத்தம் இந்தியாவில் தோன்றி வட இந்தியாவை சூழ உள்ள நாடுகளுக்கு பரப்பிய வரலாற்றையும் ஈழத்தில் பௌத்த கொண்டு வரப்பட்டு வளர்ந்த வரலாற்றையும் கௌதம புத்தர் வரலாற்றையும் பௌத்த மதம் மக்களிடையே பரப்பப்பட்டமையையும் கதை கதையாக எடுத்துச் சொன்னார்கள் பௌத்தத்துடன் ஈழத்திற்கு கொண்டு வரப்பட்ட பாலி மொழியில் செய்யுள் வடிவில் இக்கதைகள் அட்டகதா என்னும் பெயரில் பாடப்பட்டுள்ளன உலக வரலாற்றில் அவ்வம் மொழி இலக்கியங்களின் தொடக்க நிலை நாடோடி பாடல்களே தமிழ் இலக்கியங்களும் இத்தகையதொரு தொடக்க நிலையைத்தான் கொண்டிருக்க வேண்டும் என்பது பேராசிரியர் கைலாசபதி அவர்களது ஊகம் மக்கள் மத்தியில் பேசப்பட்டு வந்த கதைகள் காலக்கிரமத்தில் பாடற் பொருளாகி நாட்டார் பாடல்களாக ஆகி இருக்கக்கூடிய சாத்திரம் உண்டு இத்தகைய நாட்டார் பாடல்களை காலக்கிரமத்தில் காலவரிசைப்படி ஒருங்கிணைக்கப்பட்டு அட்டகதா மகாவம்சம் என்னும் பெயரால் தொகுக்கப்பட்டது இக்கதை தொகுப்பின் அடிப்படையில் பொது ஆண்டுக்கு பின் நான்காம் நூற்றாண்டளவில் தீப வம்சமும் பொது ஆண்டின் பின் ஆறாம் நூற்றாண்டளவில் மகாவம்சமும் தொகுக்கப்பட்டன இதை தொகுத்தவர் மகா நாம தேரர் என்பவர் என்றும் இவர் இவற்றை பாலி மொழியில் தொகுத்தார் என்றும் கூறப்படுகிறது எனவே இலக்கியங்கள் வரலாற்று நூல்கள் என்று கொள்ளப்படும் அளவுக்கு உண்மை தன்மை உடையவை என்று கொள்வது கடினமாக இருந்தாலும் இந்நூல்கள் கூறும் தகவல்களை தரம் கண்டு பிரித்தெடுக்கும் அளவுக்கு அறிவியல் ஆய்வு வளர்ந்திருக்கிறது இலங்கை வரலாற்றில் அறிந்து கொள்வதற்கு இது ஏதுவாக இருக்கிறதே என்று மகிழ்ச்சி அடைய வேண்டியதுதான் நாட்டு வரலாற்றை கூறுவதற்கு இத்தகையதொரு வரலாற்று ஆவணம் என்று சொல்லக்கூடிய அளவு ஒன்று இல்லை ஆனால் எனது அபிப்பிராயப்படி சங்கத்தமிழ் இலக்கியங்கள் சிலப்பதிகாரம் போன்றவற்றையும் இவை போன்று வரலாற்று ஆவணங்களாகவே கொள்வது பொருத்தமானது சங்கத்தமிழ் இலக்கியங்கள் கதை ஊடாக வரலாற்றை தருகின்றன சங்க இலக்கியங்களை ஒத்த நாட்டார் பாடல்களை அடியாக கொண்டு வரலாறு என்று கூறும் மகாவம்சமும் தொகுக்கப்பட்டிருக்கின்றன இலக்கியமான தீபம்சமும் இவற்றுடன் ஒப்பிடலாமா ஏன் கூடாது பதிற்றுப்பத்து பத்து சேர மன்னர்களின் வீரம் போர் வெட்டி கொடை முதலாய சிறப்புகளை கால அடிப்படையில் தொடர்ந்து பாடும் இலக்கியமாகும் இப்படி எத்தனை எத்தனையோ படை பாடல்கள் ஒவ்வொன்றும் தமிழ் மன்னர்களின் பெருமைகளை கதை கதையாக சொல்லவில்லையா எனவே தமிழிலும் மகாவம்சம் தீபவம்சத்தை ஒத்த நாட்டார் பாடல் தொகுப்புகள் இலக்கியங்களாக அறியப்படுகின்றன என்பதை யாரும் மறக்க முடியாது எனது சிறுவயதில் வயதில் ஏழாம் வகுப்பிற்கு முற்பட்ட காலப்பகுதியில் நான் அனுராதபுரம் கன்னியாஸ்திரி மடம் என்று அழைக்கப்படும் ஹோலி ஃபேமிலி கான்வென்ட்டில் படித்த காலத்தில் தமிழ் புத்தகம் என்றால் அது இலங்கை வரலாற்றைக் கூறும் புத்தகம் மாணவர்களுக்கு விஜயன் இலங்கைக்கு வந்தது குபேனியை திருமணம் செய்து கொண்டது சிங்களவரது தொடக்கம் துட்டகை முனு ஒருக்கழுத்து படுத்திருந்ததற்கான காரணம் தெற்கும் மேற்கும் கடலும் வடக்கே தமிழரும் தன்னை நசுக்குகிறார்கள் என்று துட்டகை முனு தாயாரிடம் கூறியது எல்லாரும் துட்டகை முனு ஆகிய இருவரிடையே நடந்த போர் முதலிய கதைகள் மிக நன்றாகவே தெரிந்திருந்தது சிறுவயதிலேயே குழந்தைகள் மனத்தில் இக்கதைகள் ஆழமாக பதிய வைக்கப்பட்டன வரலாற்று ஆவணங்களாக பார்க்கப்பட்ட தீப வம்சம் ஆகிய இரண்டு நூல்களும் இன்று மொழி மாற்றம் செய்யப்பட்டு ஆய்வுக்கு உட்படுத்தப்படுகின்றன தமிழருக்கு எதிரான உணர்வுகள் சிங்கள மன்னர்களான மகாசேன பொது ஆண்டுக்கு பின் இருநூற்றி ஆறு முதல் முன்னூற்றி இரண்டு வரை காணப்படவில்லை தீபவம்சம் ஆகிய இரு நூல்களும் சேனன் குட்டகன் ஆகிய தமிழ் மன்னர்களை பொறுத்தவரை அவற்றில் நெறி தவறாது ஆட்சி செய்தனர் என்கின்றனர் வேறு எந்த மன்னரும் இவ்வாறு கூறப்படவில்லை என்கிறார் பேராசிரியர் சிவபத்மநாதன் பெரும்பாலும் இக்கால பகுதி வேறுபட்ட இன உணர்வுகள் தோன்றியிராத காலமாக இருந்திருக்கலாம் ஆயினும் தற்கால வரலாற்று நூல்கள் எல்லாளர் நடந்த போரை சிங்களவர் தமிழரிடையே ஆன போராக சித்தரிக்கின்றன மகாவம்சம் எந்த ஒரு பிரிவினரையும் ஆரியர் என்று குறிப்பிடவில்லை ஆனாலும் விஜயன் பாண்டு வாசுதேவன் ஆகியோர் பற்றிய புனை கதைகளை ஆதாரமாக கொண்டு இலங்கையில் ஆரிய குடியேற்றங்கள் ஏற்பட்டதான கதையை இன்றைய வரலாற்று ஆசிரியர்கள் வரலாற்று நூல்களில் புகுத்தியிருக்கிறார்கள் மன்னர்கள் ஆட்சி கால நிகழ்ச்சிகளை கால அடிப்படையில் குறிப்பிடும் மகாவம்சம் தீபவம்சம் ஆகிய நூல்களில் தமிழர் குடியிருப்புகள் பற்றிய தகவல்களை நாம் எதிர்பார்க்க முடியாது வரலாற்று மூலங்களாக நாம் கொள்பவற்றுள் மிக முக்கியமானவை கல்வெட்டுகள் என்று கண்டுபிடிக்கப்பட்ட இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பிராமி வரி வடிவங்களில் எழுதப்பட்ட கல்வெட்டுகளில் பெரும்பாலானவை மிகச்சிறியவை இவற்றில் பெரும்பாலும் அறியப்படும் தகவல்கள் ஒன்று தமிழ் சமூக பிரிவுகளின் பெயர்கள் இரண்டு பிராகிருதமயமான தமிழ் சொற்கள் மூன்று சார் சமூக பிரிவுகள் அப்பிரிவுகளை சார்ந்த சமூக கட்டமைப்பு நான்காவது உற்பத்தி முறை ஐந்தாவது பௌத்த சமய செல்வாக்கு பெருங்கற்கால பண்பாட்டு சின்னங்கள் இலங்கையின் பல்வேறு பகுதிகளிலும் காணப்படுகின்றன தென்னிந்தியாவிலிருந்து பரவிய இரும்பு கால மக்களே முதல் முதலாக உற்பத்தி முறை ஒன்றினை இலங்கையில் பரப்பினார்கள் இந்தியாவிலிருந்து கொண்டு வரப்பட்டவையாக கருதப்பட்டவற்றை பின்வருமாறு பட்டியலிடலாம் முதலாவது பயிற்சிகள் இரண்டாவது நீர்ப்பாசனம் மூன்றாவது உலோக வாய்ப்பு நான்காவது உற்பத்தி ஐந்தாவது கிராம நகர அமைப்புகள் ஆறாவது பண்டமாற்று ஏழாவது சந்தைப்படுத்தல் மொத்தத்தில் ஈழ நாகரிகத்தின் அத்தியாவசிய அம்சங்கள் தேவைகள் யாவும் தென்னிந்தியாவிலிருந்தே இறக்குமதி ஆகி இருக்கின்றன இந்தியாவிலிருந்து குடியேறிய மக்கள் இவற்றை தம்முடன் கொண்டு வந்திருக்கிறார்கள் அண்மை கால ஆய்வுக்களமான கீழடி ஆதிச்சநல்லூர் முதலிய இடங்களில் கண்டுபிடிக்கப்பட்டவர்களுடன் இவை ஒத்து போவது நோக்கத்தக்கது இந்தியாவிலிருந்து கொண்டு வரப்பட்ட சமகாலத்தில் ஒத்த பண்பாடு இங்கு நிலவியிருந்திருக்கிறது இன்று எமக்கு கிடைத்துள்ள புராதனமான விழுக்காடுகளுக்கும் அதிகமானவை நாகர் பற்றியவை அளவில் சிறியவை பேச்சொற்களால் ஆனவை கிழக்கு மாகாணத்தில் குறிப்பாக மட்டக்கிழப்பு மாவட்டத்தில்தான் முதன் முதலாக தமிழ் பிராமி எழுத்துக்கள் அடையாளம் காண முடிந்தது குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் படுவான்கரையிலும் எழுவான்கரையிலும் அவை காணப்பட்டன அம்மாவட்டத்தின் வட தென் பகுதிகளில் வயல்வெளிகளிலும் மலைகளிலும் காடுகளிலும் பரந்து காணப்படுகின்றன இவ்வகையான கல்வெட்டுகள் திருகோணமலை மாவட்டங்களிலும் காணப்படுகின்றன கல்வெட்டுகள் வரலாற்று சான்றுகளாகவும் பண்பாட்டு சின்னங்களாகவும் மலைப்பாறைகளிலும் நூற்று கணக்கான தோள்களிலும் பிராமி வரி வடிவத்திலான சொற்கள் காணப்படுகின்றன கல்லில் பொழிந்த செக்கு உரல் ஆட்டுக்கள் அம்மி முதலியவற்றிலும் காணப்படுகின்றன பித்தளை விளக்கு இரும்பு விளக்கு முதலியவற்றிலும் தமிழ் சொற்கள் காணப்படுகின்றன பிராமி வரி வடிவங்களில் எழுதிய பிராகிருத மொழி கல்வெட்டுகள் குகை தளங்களில் நீர் வடி விளிம்புகளில் பெரும்பாலும் காணப்படுகின்றன இவை காணப்படும் இடங்கள் பெரும்பாலும் பௌத்த மத பிக்குகளின் தங்கும் இடங்களாகவே காணப்படுகின்றன தனிமையை விரும்பும் பௌத்த துறவிகள் பெரும்பாலும் மனித நடமாட்டம் குறைந்த இடங்களில் தங்கியிருந்திருக்கிறார்கள் பண்டை காலத்தில் தமிழகத்திலும் துறவிகள் மலைக்குகைகளிலேயே பெரும்பாலும் தங்கி இருந்திருக்கிறார்கள் என்பது அறிய கிடக்கிறது இம்மலைக்குகை படுக்கைகளை பணம் படைத்த செல்வந்தர்கள் பௌத்த துறவிகளுக்காக பொழிவித்து இருக்கிறார்கள் இவை யாவும் தொடர்பானவை இக்கல்வெட்டுக்கள் பெரும்பாலும் அத்தலம் யாருக்காக பொழியப்பட்டதோ அத்துறவியின் பெயர் அத்தளத்தை பொழிவதற்கு பணம் கொடுத்து உதவிய உபகாரியின் பெயர் அத்தளத்தை பொழிந்த தொழிலாளியின் பேர் ஆகிய தகவல்களே காணப்படுகின்றன இவை மூலமாக புறப்படும் தகவல்கள் வருமாறு ஒன்று பௌத்த மதம் மக்கள் ஆதரவை பெற்றிருந்திருக்கிறது இரண்டாவது இன வேறுபாடற்ற நிலையில் பௌத்தம் மக்களால் பின்பற்றப்பட்டிருக்கிறது மூன்றாவதாக பௌத்த துறவிகள் வாழ்விடங்களில் பிராமி வரி பயன்படுத்தப்பட்டிருக்கிறது நான்காவதாக கல்வி தொழிலாளர் மட்டத்தில் வழக்கில் இருந்திருக்கிறது ஐந்தாவதாக தமிழ் பிராமி கல்வெட்டுக்கள் பெரும்பாலும் மக்கள் வாழ்க்கையுடன் தொடர்பானவை ஆதி இரும்பு கால பண்பாட்டு மக்களின் ஈமத்தளங்களில் உள்ள கல்லறைகள் தாளிகள் முதலியவற்றில் தமிழ் மொழி வாசகங்கள் எழுதப்பட்டிருக்கின்றன குறிப்பாக வடக்கு கிழக்கு மாகாணங்களிலும் புத்தளம் மாவட்டத்திலும் பெரும் தொகையான கல்வெட்டுகள் கண்டு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன இலங்கை வரலாற்றிலும் இலங்கை தமிழரின் உற்பத்தி பற்றிய சிந்தனைகளிலும் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை உருவாகிவிட்டது என்கிறார் பேராசிரியர் சிவபத்மநாதன் அவர்கள் இலங்கையில் மூன்றில் தமிழ் சமூகம் பொது ஆண்டிற்கு நூற்றாண்டுகளிலும் உருவாகிவிட்டது என்பதையும் தொடர்ச்சியான ஒரு நிலப்பரப்பில் தமிழ் மக்கள் வேளிர் ஆட்சியின் கீழ் அமைந்த சிற்றரசுகள் பலவற்றை உருவாக்கிவிட்டனர் என்றும் சொல்லும் காலம் வந்துவிட்டது நாகர் தமிழ் மொழி பேசினார்கள் என்றும் ஆதி இரும்பு கால பண்பாட்டை அவர்களே இலங்கையில் பரப்பினார்கள் என்றும் பொது ஆண்டுக்கு முன் ஏழாம் நூற்றாண்டு முதல் ஈழத்தில் தமிழ்மொழி பேச்சு மொழியாக நிலைபெற்று இருந்தது என்றும் ஊகிக்கலாம் அடுத்த இதழில் தொல்பொருள் சின்னங்கள் மூலம் அறியப்படும் தமிழர் வாழ்வியல் பற்றிய ஆய்வு மேற்கொள்ளப்படும் தொடரும்